Hi guys, welcome to raasi galata. இன்றைக்கி நாம் ஒரு 10 இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டெய்லி லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கர்ச்சிஃபை வந்து அடிக்கடி தொலைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். இந்த மாதிரி கர்ச்சிஃபில் வந்து நாலாக மடிச்சுட்டு நீங்கள் ஒரு சேஃப்டி பின்னை வச்சு நம்மளோட வளையல்லையாவது, அப்படி இல்லைன்னா நம்ம கையில் போட்டிருக்க மோதிரத்துலையாவது நம்ம இதை மாதிரி நம்ம லாக் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளோட கர்ச்சிஃப் வந்து மிஸ் ஆகவே ஆகாது. இந்த டிப்பு யாருக்கு யூஸ் ஆகுதோ யூஸ் ஆகலையோ தெரியாது, ஆனால் எனக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நான் தான் அடிக்கடி கர்ச்சிஃபை தொலைச்சிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்த டிப் யாருக்குன்னா நம்மளோட குட்டி பாப்பா ராஷிதாவுக்கு தான். என்னென்னா இந்த ராஷிதா பொண்ணோட வளையலில் வந்து இது மாதிரி ஓவராக ஜிகுனா இருக்கும். அது வந்து பிள்ளையோட கண்ணில், கையில், மூக்கில் அந்த மாதிரி போயிட போகுதுன்னு நமக்கு வந்து பயமாகவே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து அந்த ஜிகினாவை எடுக்கலான்னா, நம்ம பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே போட்டு விட்டணும். உங்களுக்கு நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும். நான் அந்த வளையல் ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன்னா அந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம நார்மலாக எப்போவும் கழுவுற மாதிரி நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா நம்மளோட வளையல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இருக்கிற ஜிகினாலாம் புள்ள மேலே வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. இதே டிப்ஸை கூட நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேலே கூட ஜிகினா ஒட்டாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வளையல்லையும் இந்த மாதிரி ஜிகினா இருந்துச்சுன்னா இதே டிப்ஸை வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம மேலேயும் ஜிகினா இல்லாத இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மழை நாளில் வந்து என்ன ஆகும்னா, நம்ம ரொட்டி உருட்டும் போது, காய் அரியும் போது இந்த மாதிரி ரொட்டி கட்டை இல்லை உட்டு சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்கள் மேலேயும் இந்த பூசணம் பூத்தா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பி திருப்பி விட்டுட்டோம்னா நம்ம வீட்டு அந்த மரச்சாமானில் எதுலேயுமே அந்த பூசணம் பூத்தா மாதிரி இருக்காது இந்த மழை நாள் பனி நாளில். அடுத்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பல்ப் இருக்கும்ல, அந்த பல்பில் வந்து நமக்கு எந்த சென்ட்டோ இல்லை பர்ஃப்யூமோ நமக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை வந்து லைட்டாக நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டணும். நான் வந்து இன்றைக்கி வந்து சென்ட்டு தான் வந்து போட போகிறேன். உங்கள்கிட்ட பர்ஃப்யூம் இருந்துச்சுன்னா பர்ஃப்யூம் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம எப்போவுமே ஹோல்டில் போடுற மாதிரி போட்டு விட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். லைட் எரிய எரிய வந்து அந்த லைட் வந்து ஹீட் ஆகும்ல, அப்போ வந்து நமக்கு என்ன ஆகும், அந்த ஸ்மெல் வந்து நம்ம வீடு ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா ஒரு சூப்பரான டிப் தான். நம்ம வந்து இப்போ ஒரு வெங்காயம் அரியிறோன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து நிறைய வெங்காயம் அரியும் போது நமக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து கண்ணுலேயும் மூஞ்சிலையும் தண்ணி ஊற்றாத இருக்கவே இருக்காது. ஏன்னா வெங்காயத்தோட காரத்தினால. நம்ம அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி கத்தியை வந்து இந்த மாதிரி நெருப்பில் காட்டி காட்டி நம்ம வெங்காயத்தை அரிஞ்சோம்னா நம்ம கண்ணுலேருந்து கண்டிப்பாக தண்ணி வரவே வராது.
நீங்கள் வந்து வெங்காயத்தை கட் பண்ணும்போது நம்ம அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்து கட் பண்ணோம்னா நம்ம டக்கு டக்குன்னு அடுப்பில் வந்து அந்த நெருப்பில் வந்து அந்த கத்தியை காட்டி காட்டி நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம கண்ணுலேருந்தும் ஒரு சொட்டு தண்ணி வராது, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யார் கண்ணுலேருந்தும் ஒரு சொட்டு தண்ணி வராது. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் ஆல்ரெடி யாருக்கெல்லாம் தெரியும்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம மெயின் ஐட்டமுக்கு வந்துடுவோம். என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து வடியை வச்சு எப்படி காய் அரியறதுன்ட்டு. அதாவது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து கேரட்டெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக சொரண்டிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். இதுவே நம்ம வந்து அந்த மேலே இருக்க தோலை எடுக்கிறதுக்காக நம்ம தோல் ரிமூவ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா கத்தி இதை வச்சு நம்ம வந்து ரிமூவ் பண்ணோம்னா என்ன ஆகும், நிறையா வந்து கேரட் வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டில் ஸ்டீல் வடிலாம் இருக்கும்ல, அந்த வடியோட பேக் சைடை வச்சு நம்ம வந்து அது நம்ம அந்த பீலை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அதிகமான கேரட் வந்து வேஸ்ட் ஆகாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி காய் சீவலோட அந்த பேக் சைடு, இல்லைன்னா இந்த ஸ்பூன் இருக்கும்ல, அந்த ஸ்பூனோட பேக் சைடை வச்சு கூட நம்ம வந்து அதோட பீலை வந்து ரிமூவ் பண்ணலாம். நம்ம வந்து இந்த பீல் ரிமூவர் வச்சு ரிமூவ் பண்ணோம்னா நிறையா கேரட் வந்து வேஸ்ட் ஆகும். கேரட் தோலை வந்து எடுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம வடியை வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்த டிப் வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். இப்போ என்னன்னா, நம்ம வீட்டில் வந்து முட்டைகோஸ்லாம் வந்து கட் பண்ணுவோம்ல, அந்த முட்டைகோஸ்லாம் கத்தியை வச்சு கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிளாஸ், அதாவது கூர்மையான எட்ஜஸ் இருக்கிற அந்த கிளாஸை வச்சு நம்ம டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணோம்னா நல்லா சீக்கிரமாகவே கட் ஆகிடும். கத்தியில் கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம கிளாஸை வச்சு கட் பண்ணோம்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆகிறது வந்து 2 செகண்டில் வந்து நம்ம கட் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப். இப்போ வந்து தக்காளியை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வந்து வெளியே வச்சு சமைச்சோம்னா நல்லாயிருக்கும். அதுவே ஒரு 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சுன்னா தக்காளி வந்து அழுகி போயிடும். நம்ம வந்து தக்காளியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் நம்ம உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஸோ நம்ம வந்து தக்காளியை வந்து இந்த மாதிரி வெளியே வச்சு தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த தக்காளியோட அந்த காம்பு பகுதி இருக்கும்ல, அதில் வந்து ரவுன்னு நீங்கள் செலோ டேப் போட்டு ஒட்டி விட்டிங்கன்னா அதுக்குள்ளே காத்தோட்டம் எதுவும் போகாத தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு அழுகாத இருக்கும். நாம் வந்து தக்காளி அரியும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த காம்பு பகுதியை அரிஞ்சு போட்டணும், கீழே போட்டணும். ஏன்னா இந்த காம்பு பகுதி தான் கிட்னியில் கல் வர்றதுக்கு முக்கியமான காரணம். இதில் இருக்க எல்லா டிப்ஸுமே உங்கள் டெய்லி லைஃப்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காத ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து இதில் எதனா ஒரு டிப்ஸாவது அவங்க டெய்லி லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for watching. Keep supporting our channel Raasi Galata.